அண்மை செய்தி. Chengalpattu அருகே இளந்தோப்பு எனும் பகுதியைச் சேர்ந்த PMK பிரமுகர் இளந்தோப்பு வாசு வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குடிநீர் சப்ளை தொழில் செய்து வரும் இளந்தோப்பு வாசு லாரியில் தண்ணீர் நிரப்ப வந்தபோது மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தி ஆசிரியர் வேல்ராஜ். வேல்ராஜ், முழு விவரங்கள் என்ன?
Chengalpattu மாவட்டம் இளந்தோப்பு பகுதியில் சேர்ந்தவர் PMK பிரமுகர் இளந்தோப்பு வாசு. இவர் கடந்த 2 முறையாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் காட்டாங்குளத்தூர் சேர்மனாக பொறுப்பு வகித்தவர். தற்போது சேர்மனாக இல்லை. அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட துணைச் செயலாளர் பொறுப்பு வகித்து வருகிறார். இவர் அந்த பகுதியில் உள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு தண்ணீர் லாரி மூலமாக தண்ணீர் சப்ளை செய்து வந்தார். மேலும் கேட்டரிங் சர்வீஸும் செய்து வந்தார். இந்த நிலையில் குடிநீர் சப்ளை செய்வது தொடர்பாக மற்றொரு தரப்பினருடன் தகராறு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தண்ணீர் லாரியில் தண்ணீர் எடுப்பதற்காக வந்த இடத்தில் அவரை மர்ம கும்பல் வந்து வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி சென்றிருக்கிறது. இது தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை முன்னெடுத்திருக்கின்றனர். தொழில் போட்டி காரணமாக நடந்ததா அல்லது அரசியல் காரணமா என்று இருவேறு கோணங்களில் போலீசார் விசாரணை முன்னெடுத்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.